ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எனக்கு பாகற்காய் ரைஸ் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஒரு பாகற்காய், ரெண்டு உள்ளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகு, நாலு நாட்டுக்கோழி முட்டை.
இப்போ நம்ம எடுத்து வச்ச பாகற்காய், பச்சை மிளகு, பல்லாரி எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சமைக்க போகிறோம். எண்ணெயை சட்டியில் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிட்டு இனிமேல் வெட்டி வச்ச உள்ளியையும் பச்சை மிளகையும் உள்ளே போட போகிறோம். உள்ளி வதங்குறது வரைக்கும் நம்ம கிண்டிட்டு இருக்கணும். இப்போ உள்ளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பாகற்காயை போடலாம். நாங்கள் இப்போ உப்பு போட போகிறோம். அப்போது நல்லா வெந்து கிடைக்கும். ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மஞ்சள் பொடி போடலாம். இனி டீப் ஃப்ரை ஆகுறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அழகாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம சில்லி பவுடர் போடலாம். இப்போ அழகாக எல்லாமே ஃப்ரை ஆயாச்சு. இனிமேல் முட்டையை அடித்து ஊற்ற போகிறோம். இப்போ ஒவ்வொரு முட்டையாக அடித்து ஊற்ற போகிறோம். கிண்டுடும். இனிமேல் முட்டைக்கு தேவையான சால்ட் போடலாம். முட்டை நல்லா வறந்து வறந்து வந்துடுச்சு. இனிமேல் பாகற்காய் கூட மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரைஸ் போட்டு கிண்டலாம்.
இப்போ அழகான எக் வித் பாகற்காய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி நல்லா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குமரிக்குட்டி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.